Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நம்ம நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலில் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். நீங்களும் ஒருவேளை விருப்பப்பட்டால் உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்களும் பார்த்து கொள்ளலாம். அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் நண்பர்களே. முதலாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து சேர்ந்துறாருங்க. இன்றைய தினம் அதிகாலையிலேயே சந்திர பகவான் கிட்டத்தட்ட அதிகாலை நான்கு மணிக்கே வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்துடுறதுனால இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பிக்குது நண்பர்களே. இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல நீங்க முக்கியமான சில நான்கு விஷயங்களை கவனிக்கணும். அப்பொழுது நான்கு விஷயங்களை கவனித்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளை நீங்கள் அமை அமைத்துக் கொள்ள முடியுங்க. சங்கடங்களை தீர்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் என்னென்ன விஷயங்கள் அந்த நாலு விஷயங்கள்ங்கிறத பார்க்கலாம். மறக்காம இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சூழலிலுமே வந்து நீங்க பேராசைப்படக்கூடாதுங்க. அது முதலாவது விஷயம். பேராசை கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடும் என்பதனால சில பேர் வந்து உங்ககிட்ட நிறைய ஆஃபர் தருவாங்க. அது வந்து பெரிய பெரிய லாபகரமாக உங்களுக்கு தோணலாம். சில பேர் வந்து ஒரு லட்ச ரூபா நீங்க கட்டினீங்கன்னா போதும், பத்தே மாசங்க உங்களுக்கு வந்து பத்து கோடி ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில நம்ப முடியாத ஆஃபரை உங்ககிட்ட சொல்லி உங்களுடைய பணத்தை வந்து கேட்பாங்க. நீங்க உங்க பணத்தை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுங்க. ஒரு ரூபாயா இருந்தாலும் அது உங்க பணங்கிறதுனால அதை நீங்க பாதுகாப்பா வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான தவறான முதலீடும் நிச்சயம் செய்ய வேண்டாம். இதுல ஏமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே பணத்தை இன்னைக்கு வெளியவே எடுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப அவசியமான செலவுகளுக்காக மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பணத்தை இன்னைக்கு எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. வேற எந்த காரியத்துக்காகவும் செலவும் பண்ணாதீங்க நண்பர்களே. முக்கியமான செலவுகள் மட்டும் இருந்தால் மட்டும் நீங்க செய்யலாம் நண்பர்களே. இரண்டாவதாக மனசுல வந்து பயத்தை வச்சுக்க கூடாதுங்க. சில காரியங்கள் வந்து நீங்க செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இது அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோன்னு சில பிம்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைச்சிட்டு பயந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகலாம். அதுக்காக சொல்றேன். ஸோ நீங்க வந்து எந்த விதமான சூழ்நிலையும் வந்து நடக்காத சில விஷயங்களை நினைச்சு பயப்பட தேவையில்லை. வழக்கமா என்ன வேலை செய்வீங்களோ அதை தாராளமா செய்யுங்க. பிடித்த பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். எல்லா விதமான வேலைகளையும் நீங்க வழக்கம் போல செய்யலாங்க. ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவமிக்க வேலைகளை எப்பொழுதும் போல செய்யலாம். அதில் எந்த தயக்கமும் தேவையில்லை. புதுசா எந்த காரியத்தையும் முயற்சி பண்ணாதீங்க நண்பர்களே. அதை மட்டும் தவிர்த்து விடுங்க இன்றைய தினம். மேலும் மனசுல வந்து குழப்பங்கள் இன்னைக்கு இருக்கலாம். அதை நினைச்சுக்கிட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. சில நடக்காத விஷயங்களை மனதுல வந்து பிம்பமாக வைத்துக்கொண்டு அதை மையப்படுத்தி நீங்கள் வந்து பயந்து கொள்ளக்கூடாது. காரியங்களை அதை தாமதப்படுத்தும், தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுத்தும்ன்றதுனால பயத்தை விட்டு வெளியுங்கள். அது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக நீங்கள் பேச்சுக்களை ரொம்ப கவனமா இருக்கணுங்க. கனிவா பேசணுங்க. உங்களை டென்ஷன் நிறைய பேர் பண்ணுவாங்க. அப்படி டென்ஷன் பண்ணாலும் நீங்கள் அவங்ககிட்ட திருப்பி வந்து ஆர்கியூமெண்ட் பண்றதுனாலயோ இல்லை அவங்கள கடிஞ்சொற்களால் திட்டுறதுனாலயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால பிரச்சனைகள் பெரிதுதான் ஆகும். ஸோ நீங்கள் உங்களது வேலைகளை நிம்மதியாக தலைவலி இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னா இன்னைக்கு கனிவா பேசுங்க. இல்லைன்னா பேசாம அமைதியா இருக்கிறது இன்னும் பெட்டர் ஆப்ஷன் நண்பர்களே. ஸோ மற்றவங்க என்ன சொல்றாங்கிறது நீங்க காதுல வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வருங்க, அப்ப நீங்க பேசிக்கலாம். ஸோ இப்போ பேசினாலும் ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. யார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் இன்னைக்கு வேண்டாம் நண்பர்களே. நான்காவதாக செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. எந்தெந்த செலவு ரொம்ப ரொம்ப அவசியமோ அதை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை ஒரு ரெண்டரை நாளைக்கு தள்ளி போடுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில செலவுகள் வந்து செய்ய தேவையில்லாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். எனவே உங்களுக்கு பணமும் மிச்சமாகுங்கிறதுனால செலவுகளை தள்ளி போடுங்கள். முக்கியமாக முடிவு இன்னைக்கு எதுவுமே எடுக்காதீங்க. உங்க வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அது இன்னைக்கு செய்ய வேண்டாம் நண்பர்களே. ஒரு ரெண்டரை நாட்களுக்கு தள்ளி போறது நல்லது நண்பர்களே. மேலும் உங்களது காரியங்களையும் நீங்கள் பொறுமையாக நிதானத்தை செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இது தவிர கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. மன அமைதியை பெறணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக ஒரு நிமிடத்து கோபத்தை நீங்க வந்து கட்டுப்படுத்தி ஆகணும். அதுக்கு தியானம், யோகா, இறை வழிபாடு போன்றவற்றை செய்யலாம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா ஒரு நிமிட கோபம் வந்து பெரிய மாற்றத்தை வாழ்வில் ஏற்படுத்திடுங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக அமையும். மன அமைதிக்காக தியானம், யோகா போன்றவற்றை செய்யுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக யூஸ் பண்ணலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் இன்றைய தினம் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். இன்னைக்கு நீங்க பேச்சை குறைச்சிக்கோங்க, கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் இருந்திருங்க. சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் பொழுது நீங்கள் அமைதியாக இருக்கிறது இன்னும் பெட்டர் ஆப்ஷன் நண்பர்களே. நீங்க வேலை செய்யக்கூடிய அலுவலக பணிகள்ல இன்னைக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப அவசியம். அமைதியாக உங்களது வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது, எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் வேணுங்க. மிகப்பெரிய நிதி டீலிங்கை இன்னைக்கு நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஒரு இரண்டரை நாட்களுக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்றைய தினம் எந்த விதமான ஒரு பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது, ஏமாறக்கூடாது. புதிய நபர்களிடம் குறிப்பாக உங்களது ரகசியங்களை எதையுமே சொல்லாதீங்க. உங்க பர்சனல் ரகசியமாக இருக்கலாம், குடும்ப ரகசியங்கள், குடும்ப விவகாரங்களாக இருக்கலாம். அதை எதுவுமே யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. அதில் கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளா அமைங்க. வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. மறைமுகமாக சில தடைகள் உங்களுக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக நீங்க நினைச்ச காரியங்கள் கொஞ்சம் லேட் ஆயிட்டே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் கோபப்பட வேண்டாம், டென்ஷன் ஆக தேவையில்லை. அது சீக்கிரமாகவே சரியாகிவிடும் நண்பர்களே. எனவே பொறுமையாக விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத இன்னைக்கு அலர்ட்டா கவனிங்க. சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.